ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? Welcome to Mrs Tamil Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு ஹெல்த்தியான டேஸ்டியான சூப்பரான ஒரு ஸ்வீட் ரெசிபி தான். எப்போதுமே ஜவ்வரிசி சேமியா இது போல் வச்சு பாயாசம் செய்யாமல் இது போல் ஹெல்த்தியான அவல் வச்சு பாயாசம் எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரு அன்பான ரெக்வஸ்ட். நம்ம சேனல் Mrs Tamil கிச்சனை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல்லைக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். அப்போ தான் இந்த டேஸ்டியான பாயசம் எப்படி செய்யலான்னு உங்களுக்கும் தெரியும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம அடுப்பில் ஒரு கடாயை வச்சுக்கலாம். அதில் வந்து நான் 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன். நெய் நல்லா ஹீட்டானவுடனே ஒரு 10 முந்திரி பருப்பு சேர்த்துருக்கேன். இது லைட்டாக வறுபடட்டும். வறுபட்டோடனே இது கூடவே வந்து ஒரு 10-12 திராட்சை போல் எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்து நல்லா பலூன் மாதிரி வர வரைக்கும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், எந்த அளவுக்கு தேவையோ நட்ஸு அந்த அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ இது நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ இது போல் வந்ததுக்கப்புறம் இதை நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். ரொம்ப நேரம் வறுத்துற வேணாம். இப்போ மாற்றியாச்சு. நம்ம இதே நெய்யிலே வந்து அவல் வறுத்துக்க போகிறோம். அவல் வந்து நான் லேஸ் அவல் எடுத்திருக்கேன். கெட்டி அவல் மொத்தமாக இருக்கும், அந்த அவல் தான் கெட்டி அவல். நீங்கள் சிகப்பு அவல் வச்சுருந்தீங்கன்னா அதில் கூட செய்யலாம். நான் வந்து அவலை காமிக்க வீடியோவை ஷூட் பண்ண மறந்துட்டேன். நான் வந்து உங்களுக்கு எந்த கப்பால் எடுத்தேன்னு காமிக்கிறேன். பாருங்கள், இந்த கப்பால் தான் நான் எடுத்தேன். அதை வீடியோவை எடுக்கிறதுக்கு நான் மறந்துட்டேன். இதை வந்து லைட்டாக வறுத்துக்கணும். இது போல் பாருங்கள், இந்த கப்பால் தான் நான் 1.5 கப் அளவு அவல் எடுத்திருந்தேன். இதை வந்து அதே நெய்யிலே இது போல் நல்லா பொரிஞ்சு வர வரையிலும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு பொரிஞ்சிருக்குன்னு. நான் எடுத்துருக்கிறது வந்து லேஸ் அவல் தான். ரெண்டு அவலுக்கும் பெரிய வித்தியாசம்லாம் இல்லை. அது கொஞ்சம் வேகிறதுக்கு லேட்டாகும், இது கொஞ்சம் சீக்கிரம் வெந்துடும். இப்போ நான் எடுத்த கப்பாலேயே பால் சேர்த்துக்கிறேன். இது வந்து காய்ச்சி ஆற வச்ச பால். இதில் வந்து நான் வந்து 3 கப் அளவு பால் சேர்த்துக்கிறேன். நம்ம அவல் எடுத்த கப்பாலேயே 3 கப் அளவு பால் சேர்த்துருக்கேன். 1 கப் அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். ஏன்னா திக்கான பால் தான் சேர்த்துருக்கேன். இதை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு லைட்டாக வேகட்டும். ரொம்ப வேக வச்சிட்டிங்கன்னா குழஞ்சிரும். அதனால் அவல் வேகிறத நீங்கள் கரெக்டாக வேக வச்சு எடுத்துக்கோங்க. கையில் எடுத்தால் லைட்டாக மசியணும், அந்தளவுக்கு இருந்தால் போதும். இப்போ வந்து அவல் நல்லா வெந்துருச்சு. நான் எந்த கப்பால் அவல் எடுத்தனோ அந்த கப்பாலேயே நான் வந்து நாட்டு சக்கரை எடுத்திருக்கேன். அது வந்து ஒரு கப்பு, அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இருக்கும் சேர்த்துருக்கேன். இது வந்து இனிப்பு கொஞ்சம் அதிகமாகவே இருந்துச்சு. நீங்கள் கம்மியாக சாப்பிட்ற மாதிரி இருந்துச்சுன்னா 3/4 கப் அளவு போட்டால் போதும், நல்லா இனிப்பாக இருக்கும். இப்போ வந்து இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நீங்கள் வந்து அச்சு வெல்லம் வச்சுருந்தீங்கனாக்க இந்த கப்பால் நல்லா நுணுக்கிட்டு அளந்துக்கிட்டு அதில் ஒரு 1/4 கப் அளவு தண்ணி சேர்த்து தனியாக கரைச்சிட்டு இது கூட சேர்த்துக்கலாம். அதாவது அடுப்பில் வச்சு கரைச்சிட்டு சேர்த்துக்கலாம். நான் வந்து இதில் மண் தூசி எதுவும் இல்லாதனால டைரெக்டாக அப்படியே சேர்த்துட்டேன். இப்போ நம்ம சர்க்கரை நல்லா கரைஞ்சிடுச்சு. வாசனைக்காக வந்து ஏலக்காய் பொடி ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். ஏன்னா உப்பு சேர்த்தாக்கா இனிப்பு நல்லா தூக்கி கொடுக்கும். அதனால தான். இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்கிற முந்திரி பருப்பு திராட்சை இதையும் நம்ம சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், நம்ம சூப்பரான அவல் பாயசம் கம கமன் ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி. இது குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தா விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. இப்போ நம்ம பாயசம் ரெடி ஆயிடுச்சு. நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை நம்ம ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இது வந்து நம்ம ஒரு 10 நிமிஷத்துலேயே செஞ்சு முடிச்சிடலாம். ஏன்னா அவல் வந்து ஒரு 2 நிமிஷம் இருந்தால் போதும், வெந்துடும். கெட்டி அவல் வச்சுருந்தீங்கனாக்கா ஒரு 7-8 நிமிஷம் எடுக்கும். அவ்வளோதான் இதுக்கும் அதுக்கும் உள்ள வித்தியாசம். இது ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி. இதை ஒரு டைம் செஞ்சிங்கன்னா அடிக்கடி செய்வீங்க. இது குழந்தைங்க பெரியவங்க எல்லாமே விரும்பி சாப்பிடுவாங்க. வெறும் அவல் கொடுத்தா குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. இது போல் செய்து கொடுத்தீங்கன்னா விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. நம்ம சேனல் Mrs. Tamil Kitchen ஐ ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். இந்த அவல் பாயசத்தை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. அவல் பாயசம் வந்து ஆறி போனதுக்கப்புறம் உங்களுக்கு திக்காக இருக்கிற மாதிரி தெரிஞ்சுனாக்கா நீங்கள் பால் வச்சுருந்தீங்கனாக்கா இது கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். காய்ச்சி ஆற வச்ச பால் இருந்தால் மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா வெந்நீர் கூட லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதனால நீங்கள் வந்து கெட்டியாக இருக்குன்ட்டு ஃபீல் பண்ண வேணாம். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி, வணக்கம். வேறொரு வீடியோவில் நம்ம மீண்டும் சந்திக்கலாம்.